வணக்கம் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் திருநெல்வேலி நெடுஞ்சாலை ரோட்டில் பயணிக்கிற ஒவ்வொரு வாகனங்களும் இந்த கோவில் முன்னாடி ஒரு நிமிடம் நின்று காணிக்கை செலுத்தியோ அல்லது கை கும்பிட்டு வணங்கியோ தான் அவங்க பயணத்தை மேற்கொள்வாங்க இது எழுதப்படாத சட்டம் ஒரு காலத்துல ரொம்ப கோபக்கார அம்மாவா இருந்தவங்க இன்றைக்கு சாந்தமாகி மக்கள் குறைய தீர்த்து வர்றாங்க அந்த அம்மனுக்கு இழைக்கப்பட்ட அநீதி உலகத்துல இருக்கிற எந்த பொண்ணுக்கும் இனிமே நடக்க கூடாதுன்னு தாங்க சொல்லணும் அப்படி அந்த அம்மனுக்கு நிகழ்ந்த அநீதி என்னங்கிறத இந்த கதை மூலமா பார்க்கலாம் தெரிக்கும் நண்பகல் வெயில் நேரத்துல வெடித்துக்கிடுக்கும் தரிசு நிலத்துல வேலனும் இசக்கி அம்பாலும் ரொம்ப சோர்வா நடந்து வர்றாங்க ஆங்காங்கே உயர்ந்து வளர்ந்த கள்ளிச்செடி காடு அது என்னங்க கொஞ்சம் மெதுவா நடக்கலாமா இதுக்கு மேல நடக்க முடியல காலெல்லாம் நடுங்குது தொண்டையும் வறண்டு போச்சு அவளின் கண்கள் கூட நெற்றியில் வடிந்த வியர்வை நீர்பட்டு எரிச்சல் அடைந்தது கொஞ்ச நேரம் மரத்து நிலையில ஓய்வெடுத்துட்டு போலாம்னு இசக்கி சொன்னதும் வேலன் அவளை பார்த்தான் அவனது முகபாவனை ஏதோ ஒன்றை யோசித்தது சரி ஓய்வெடுக்கலாம் வா என்று சப்பாத்தி களி செடி நிழலின் அடியில் இரண்டு பேரும் ஓய்வெடுக்கிறாங்க இசக்கியும் அவன் மடியில் படுத்து கொஞ்ச நேரத்தில் அசந்து தூங்கிட்டான் அவன் நல்லா தூங்கிட்டாளான்னு பார்த்த வேலன் அவ தலையை தான் மடியிலிருந்து எடுத்து கீழே வச்சுட்டு பக்கத்துல இருந்த ஒரு பெரிய பாறாங்களை எடுத்து அவ தலையில் போட்டுடுறான் தலை சிதறிஞ்சு போய் தலையின் மண்டை ஓடு மண்டைவோடு ஓடு உடைந்தது போல ஆனது அந்த கொடூர காட்சிய பார்த்த அவன் கொடூரமா சத்தமா ஒரு சிரிப்பு துணி மூட்டையை எடுத்துட்டு அந்த இடத்துல இருந்து எட்ட தூரத்துல ஒரு கிராமம் இருந்துச்சு சரி அந்த கிராமத்துக்கே போயிடலாமே வேகமா நடைய கட்டினான் ஆனா அவன் பின்னாடி யாரோ பின்தொடர்றது போல இருந்துச்சு ரெண்டு முறை திரும்பி பார்த்தான் யாரும் இல்ல மூணாவது முறை திரும்பி பார்த்த போதுதான் தெரிஞ்சது நடந்து வர்றது வேற யாரும் இல்ல அது இசைக்குதான் இப்போ அவன் கையில ஒரு குழந்தையும் இருக்குது அனல் பறக்கும் தரிசு நில காட்டு சுடுமணலில் அவன் வேகமாக ஓடி செஞ்சு கிராமத்தை போய் அடைஞ்சா அந்த ஊர் மக்களிடம் உதவி கேட்கிறான் என்னை எப்படியாவது காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு விஷயம் தெரிஞ்சு ஊர் பெரியவர்களும் அந்த இடத்துக்கு வர்றாங்க யாருப்பா நீ என்னாச்சு உனக்கு என்ன வேணும்னு கேக்குறாங்க என் பெயர் ஆனந்தன் நான் பூமுகார் நகரத்துல இருந்து வர்றேன் என்ன ஒரு பேய் தொருத்துது காப்பாத்துங்க அதோ அங்கதான் வர்றான்னு கையை நீட்டி காட்டுறான் அவன் கை நீட்டுற திசையை நோக்கி எல்லாம் எல்லோரும் பார்த்தாங்க அங்க இசைக்கு தலைவிரி கோலம் ஆனா முகத்துல ஒரு திமிரு கையில் ஒரு குழந்தையும் ஏந்தி நடந்து வந்தான் அவ ஊர் பெரியவங்க கிட்ட ஐயா இவர் என் புருஷன்தான் எங்களை விட்டு வெளியூருக்கு போக முயற்சி பண்றாரு எப்படி இந்த பிஞ்சு குழந்தையை விட்டு போக அவருக்கு மனசு